VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி ஒன்பது ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, மூலம் நட்சத்திரம். இனி இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வேலை விஷயத்தில், தொழில் புரியும் இடத்தில் கவனமுடன் செயல்படுங்கள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்களே எதிர்பாரா ஒரு உயர்வு, ஒரு அதிர்ஷ்டம் இன்று உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து சேர வேண்டியது, உங்களுக்கு கிடைக்க வேண்டியது இன்னும் கிடைக்கவில்லையே என்ற ஒரு சிறு ஏக்கம் இன்று உங்களுக்கு ஏற்படும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேண்டாத தொல்லைகள் வருகின்ற நாளாக காட்டுகிறது. இன்றைய தினம் சற்று விழிப்புணர்வு தேவை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் எது செய்தாலும் அது நல்லபடியாக முடியும். எது நடத்தினாலும் அது வெற்றிகரமாக முடியும். நல்ல நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடன் இருப்பவர்களை நன்கு புரிந்து கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். இன்று புரியாமல் ஏதேதோ பேசி அதனால் சில விளைவுகளை சந்திக்க நேரிடும். முதலில் அடுத்து இருப்பவரை புரிந்து கொள்ள வேண்டும் இன்று. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். குறிப்பறிந்து உங்கள் தேவையை பூர்த்தி செய்யும் நண்பர்கள் இன்று உங்களுடன் இருப்பார்கள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க பழி சொற்கள் வருவதற்கு உண்டான வாய்ப்பு இன்று உண்டு. நீங்கள் அனாவசியமாக அடுத்தவர் விஷயத்தில் தலையிட்டால். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் தன்வசமாக்குவது ஒரு கலை. அந்த கலை இன்று உங்களுக்கு நன்றாக வருகிறது. வெற்றியும் உண்டாகிறது. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஏனோ மறக்கக்கூடாத உங்களை தகுந்த நேரத்தில் முக்கியமானவர்கள் மறந்து விடுகின்றார்கள். இந்த நாளின் விசேஷம் அது. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். நீங்கள் செய்யும் சாதாரண செயல் கூட அசாதாரண செயலாக மற்றவர்களுக்கு தெரிய வரும். நல்ல நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேண்டியது, விரும்பியது, ஆசைப்பட்டது கிடைக்கும் நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதுவும் நேரத்தில் கிடைக்கவில்லையே என்ற ஒரு ஏக்கம் இன்று உங்களுக்கு தோன்றும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும். உங்களது செயல்பாடுகள் நல்லபடியாக நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைக்கும் நன்மைகள் பல்வேறு வழிகளில் கிடைக்கும் ஒவ்வொருவருக்கும். இன்று உங்களுக்கு கிடைக்கும் வெற்றி உங்களது பேச்சால் கிடைக்கும். நல்ல நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பணம் மற்றும் வாக்கு விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணும் நாள் இந்த நாள். நல்ல நாள்.
அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பேச வேண்டியதைத்தான் இன்று நீங்கள் பேச வேண்டும். சாதாரணமாகவே இந்த நாள் நீங்கள் ஏதாவது ஒன்றை பேசினால் அதற்கு ஒரு அர்த்தம் கற்பித்து கொண்டு பேசுகின்ற நபர்கள் இருப்பார்கள் உடன். அப்படி இருக்கிறது இந்த நாள். எனவே பேசுவதில் வெகு கவனம் தேவை. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு உயர்வு உண்டு. அந்த உயர்வும் நீங்கள் விரும்பிய உயர்வாக இருக்கும். நல்ல நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு முடிவெடுக்க முடியாத திணறல் இன்று உங்களுக்கு ஏற்படும். இன்று நிதானம் தேவை. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயத்தில் ஒரு கவனம் வேண்டும். தேவையற்ற அனாவசியமான செலவுகள், விரய செலவுகள், வீண் விரயம் என்றெல்லாம் காட்டுவதால் கவனம் வேண்டும். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். லாபம் உண்டு. ஒரு நல்ல செய்தி வந்து சேருகிறது. வெளியிடத்திலிருந்து ஒரு நல்ல செய்தி இன்று கண்டிப்பாக வந்து சேரும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். விரும்பிய லாபத்தை நீங்கள் பெறும் நாள் இந்த நாள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்தீர்கள் ஒரு நியாயமான வரவை பெற்றுக்கொள்ள. ஆனால் கையில் கிடைத்தது சற்று குறைவாகத்தான் கிடைக்கிறது. முயற்சி தேவை, உழைப்பும் தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். எப்படிப்பட்ட நன்மை? நீங்களே எதிர்பாரா அளவுக்கு நல்லது நடக்கிறது. ஆச்சரியப்பட்டு போவீர்கள், அதிமகிழ்ச்சி அடைவீர்கள். நல்ல நாள். நண்பர்களே, இதுவரை இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.